மேசராசிக்காரர்கள் முதல் பத்து நாள் ஆடி மாதத்தில் முதல் பத்து நாள் கவனமாக இருங்க. அதாவது குழந்தைகளுக்கு நீங்கள் செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. இடமாற்றங்கள் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஆச்சுங்களா. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் கூட இந்த மாதத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இது கடைசி பத்து நாளில் வரும், அதெல்லாம் தவிர்த்துக்குங்க. மேக்சிமம் இந்த மாதத்தில் எந்த பிரயாணங்களையும் வச்சுக்காதீங்க. நடுவில் வர பத்து நாள், முதல் பத்து நாளுக்கு அப்புறம் வர, அதாவது ஆடி பதினொன்றுலேருந்து இருபது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்குங்க. சாப்பிட்ற சாப்பாடு கூட விஷமாகும்னு சொல்லலாம். ஃபுட் பாய்சனாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்குங்க. கடைசி பத்து நாள், ஆடி மாதத்தினுடைய கடைசி பத்து நாள் வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. வெளி நட்பு உறவுகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எல்லோரிடமும் கவனமாக பேசி பழகிக்குங்க. யாருக்கிட்டையும் எந்த வாக்குவாதமும் வச்சுக்க வேண்டாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து முருகப்பெருமானை வழிபட்டு இந்த காலகட்டத்தை நல்லபடியாக தாட்டிக்கிங்க.